வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது வயிற்றை வந்து சுத்தம் பண்ணணும். அதேமாரி வயிற்றுல உள்ள கிருமிகளை வந்து அழிக்கணும். மலம் வந்து தாராளமாக இலகி போகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு சர்க்கரை நோய் சரியாகணும். இதுக்கெல்லாம் நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காயை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அந்த காய். இது என்ன காயின்னு பார்க்குறீங்க? பூசணிக்காய். இந்த மாதிரி பூசணிக்காய் சின்ன காயாக இருக்கணும். இந்த மாதிரி பிஞ்சு காயாக இருக்கணும். இந்த பிஞ்சு காயை வந்து லேசாக அந்த பட்டையை சீவிட்டு, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த பட்டையை மட்டும் லேசாக சீவணும். சீவிட்டு அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே கொத்துனோம்னாக்கா அப்படியே பூ மாதிரி கொட்டும். இப்படி அருவாளை வச்சு இப்படி கொத்துனோம்னு பார்த்தீங்களா, அந்த காலத்தில் ஆத்தாவெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, சுரக்காய் பரங்கிக்காங்கன்னா பொரியல் பண்ணுறதுன்னா அறிய மாட்டாங்க. அருவாளை வச்சு இப்படி கொத்துனாங்கன்னா அது பூ மாதிரி கொட்டும். அப்படியே முறத்தில் வச்சுக்கிட்டு இப்படி கொத்துவாங்க. கொத்துனா நாலு பக்கமாக அந்த விதையோடு கொட்டும். விதையோடு சாப்பிட்றதா வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விதையோட கொட்டும். இதை என்ன செய்யணும்னா அப்படியே அள்ளி போட்டு மிக்சியில் அடித்து அப்படியே சாறாக புளியணும். புளிஞ்சி அதாவது அந்த சக்கையை ஒதுக்கி விட்டு அந்த சாறை மட்டும் அப்படியே புளியணும். புளிஞ்சி காலையிலே வெறும் வயிற்றுல ஒரு ஒரு டம்ளர், அதாவது 100 மில்லி அப்படின்னா 100 100 காலையிலே தொடர்ந்து ஒரு 5 நாளைக்கு சாப்பிட்டோம்னா சர்க்கரையோட அளவு வந்து ஒரு கட்டுக்குள்ளே வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பொரியலாக பண்ணி அந்த விதையோட பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா வயிற்றுல உள்ள கிருமிகள் சாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வயிற்றை வந்து சுத்தப்படுத்தும். மலம் வந்து தாராளமாக இலகி வரும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுனால உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சில பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா இந்த காயில் வந்து ஒரு காயை ஒதுக்கி விடணும். அது எதுக்குன்னா இந்த தலைவலி, ஒத்த தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒத்த தலைவலிக்கு வந்து பூசணிக்காயை சாப்பிட மாட்டாங்க, ஒதுக்கி விடுவாங்க. ஏதோ காய்கறியில் வந்து ஒரு காயை வந்து ஒதுக்கி விடு, எந்த காயை அவங்களுக்கு விருப்பம் இல்லையோ அந்த காயை வந்து ஒதுக்கி விடுவாங்க. அது மாதிரி சில பேர் ரொம்ப பேர் வந்து பூசணிக்காயை ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் பூசணிக்காயில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இதோட விதையை வந்து நம்ம தினசரி சாப்பிட்டு வந்தோம்னா நரம்பு நல்லா பலப்படும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பூசணி விதையை மட்டும் அந்த உள்ளுக்குள்ளே இருக்க பார்த்தீங்களா பருப்பு, அதை எடுத்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் அதை வந்து வறுத்தும் சாப்பிடலாம். அந்த லேசாக அப்படியே வறுத்துட்டோம்னா அந்த உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து பச்சையாக அதை வந்து உடச்சி சீக்கிரம் அந்த பருப்பு எடுக்க முடியாது. அதனால் வறுத்து விட்டோம்னா அப்படியே கடலை மாதிரி இந்த தோலை ஈஸியாக உடச்சிடலாம். அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் அதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.